அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஹெல்த்தாகவும் இருக்கும். ஒரு பிகினர்ஸ் இல்லாட்டி பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இரும்பு வானலை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. அந்த கிளிப்பு வந்து தவறி போச்சு. சின்ன பாக்கெட்டாக ஒரு 2 பாக்கெட் சேமியா போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்ல கலகலன்னு வரும், ரொம்ப குழ குழன்னு ஆகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் அடியில் ப்ரௌன் ஆனது வரைக்கும் நான் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். அதுக்குள்ளே அதே இரும்பு பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பட்டையை நான் வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு 3 கிராம்பு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 2 தாங்க சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி செஞ்சிட்ருக்கிறேன். ஒரு 3 வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக இருந்தது. ஒரு தக்காளி போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஒரு 50% வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் வந்து வதக்க போகிறேங்க. நம்ம காலையில் எழுந்திரிச்சு கடகடன்னு ஜாபுக்கு போகிறவங்களாம் உங்களுக்கு வந்து 10 நிமிஷத்தில் பேச்சுலர்ஸ் கூட இதை வந்து ஹெல்த்தாகவும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடாது செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து போயிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அதோடைய மஞ்சத்தூள், மல்லி புதினா கொஞ்சமாக நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. அதே சமயம் பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து 1க்கு 1.5 அளவில் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2 பாக்கெட் குட்டி பாக்கெட்டை நான் வந்து சேமியா சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதும் அதோடைய ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு வந்து கூடுதலாக போட்டுறாதீங்க, உங்களுக்கு இதோட டேஸ்ட்டே உங்களுக்கு வந்து மாற்றி விட்டுரும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருந்த சேமியா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதாங்க. நல்லா உங்களுக்கு உடையவும் உடையாது, அதே சமயம் நல்லா சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வந்துடும். ஒரு குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இது. நம்ம வந்து ஜாபுக்கு போகிறவங்களாம் கடையில் போய் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடாத, வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தால் போதுங்க. இதை செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டே போயிடலாம். அதே சமயம் ஹெல்த்தாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றுனதோட அளவும் கரெக்டாக இருக்குது. சரியான பதத்தில் நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஆறுன உடனே சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே சூடாக எடுத்து சர்வ் பண்ண போகிறேன். காரம் உங்களுக்கு கூடுதலோ குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆனால் நல்ல ஒரு ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.